உங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நீர்த்தா பெருமை அதிகாரத்தின் பொருள் மற்றும் அதன் குரல்களை காணலாம் திருக்குறள் பிரிவு அறத்துப்பால் இயல் பாயிரவியல் அதிகாரம் நீர்த்தா பெருமை இறைவன் திருவுருளை பெற்றவரும் மழை பெயர்க்கு ஓரளவு கரண்யமாக கருதபவரும் பேரரசுக்கும் பெருந்துணையாகும் அறிவாற்றல் மிக்கவரும் மழைக்கு அடுத்தபடியாக நாட்டு நல்வாழ்விற்கு வேண்டியவருமான முற்ற துறந்த முழு முனிவரின் பெருமை கூறுதல் இதுவே நீத்தார் பெருமையின் பொருள் குறள் எண் இருபத்தி எட்டு நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் விளக்கம் நிறைவான வாக்குப் பெருமையுடைய மீன் மக்களின் உயர்வை அவர்கள் இவ்வுலகில் சொன்ன மந்திர சொற்களே அடையாளம் காட்டிவிடும் வாழ்க வளமுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் தொடரும் நீத்தார் பெருமை அதிகாரத்தின் அடுத்த குரல் நன்றி